Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ எதிர்பார்க்கிறதில் ஒரு நன்மையை பெற போகிறாய். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு மனிதனை குறித்து இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் இன்றைய நாளில் நிறைவேற போகிறது. அதில் ஒரு நன்மையை நீங்கள் பெற போகிறீங்க. எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ காலங்கள் நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனசளவில் சோர்வடைஞ்சி, இனி இந்த காரியம், நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்காது, இது இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாரு, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு நன்மை இன்றைய நாளில் நடக்க போகிறது. இப்போது நம்ம பைபிளை எடுத்து சங்கீதம் 85வது அதிகாரம் 12வது வசனத்தை நம்ம படிக்கும்போது, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையானதை தருவார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியத்தில், இன்றைக்கி என் வாழ்க்கையில் நான் விரும்பின காரியம், எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தில் ஒரு நன்மை ஏற்படாதா அப்படின்னு சொல்லி, ஒரு நன்மை நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் இன்றைய நாளில் ஆண்டவர் ஒரு நன்மையான ஒரு காரியத்தை செய்ய போகிறாரு. கர்த்தர் செய்கிறத நன்மையானதான் தருவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு காரியம் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புவீங்க. ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா விரும்புவார்? என் பிள்ளைக்கு கொடுக்குற இந்த ஒவ்வொரு காரியமும் நன்மையானதாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புவார். அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியத்தில், நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் ஆண்டவர் என்ன செய்வார்? நன்மையை செய்வார். இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவர் நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என் வாழ்க்கையில் எல்லா காரியங்கள்லையும் நான் குறைவுபட்டு தானே இருக்கிறேன். நான் விரும்பினது எதுவுமே நிறைவாக எனக்கு கிடைக்கலையே. நான் எப்போவுமே பாருங்கள், நான் ஆசீர்வாதம்னாலும் சரி, எந்த ஒரு காரியமும் என் வாழ்க்கையில் வாய்க்காமல் தடைப்பட்டு போய் தானே இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க ஆண்டவர் நன்மையானதை செய்வார் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் அவர் செய்கிற காரியங்கள் நன்மையானதாகவே இருக்கும். சில காரியங்களை பார்த்தீங்கன்னா நடக்கும்போது கவலையாக இருக்கும், ஐயோ நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் அது முடிஞ்ச பிறகு அதன் மூலமாக ஒரு நன்மை உங்கள் வாழ்க்கையில் கிடச்சிருக்கும். கர்த்தர் நன்மையானதை செய்வார். இப்போ ஆண்டவர் நன்மையானதை செய்யணும்னா, நம்ம வாழ்க்கை குறைவுபட்டு போயிருக்கிற வாழ்க்கை நிறைவாகணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் விரும்பின காரியங்கள் எல்லாமே வாய்க்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட போய் நம்ம ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எனக்கு நன்மையை செய்யுங்கப்பா அப்படின்னு, என் குறைவுகளை நிறைவாக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம குறைவுகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம குறைவு, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு குறைவு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கஷ்டம், ஒரு வேதனை வந்துடுச்சுன்னா புலம்பிட்டே இருப்போம். ஐயோ எனக்கு ஏன் இப்படி வந்தது, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன், நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன் அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமையே நம்ம ஆத்மாவோ நம்மளும் சேர்ந்து கவலைப்பட்டு புலம்ப தொடங்குவோம். இப்படி புலம்பாமல் நம்மளுக்கு காரியங்கள் நிறைவேறலையா, நமக்கு காரியங்களில் ஒரு தடை இருக்கா, நம்ம காரியத்தில் ஒரு நன்மை ஏற்படாமல் நிறைவு ஏற்படாமல் அப்படியே இருக்கா, நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும், அவற்றை போய் சொல்லணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்போ நம்ம பைபிளில் சில நிகழ்வுகள் வர அப்படி நடந்திருக்கு. இப்போ பைபிளில் நம்ம ஆண்டவருடைய முதல் அற்புதம் எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவோம் கானாவூர் கல்யாண வீட்டில் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவருடைய முதல் அற்புதம் வந்து கானாவூர் கல்யாண வீட்டில் தான் நடந்தது. அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் இந்த திராட்சை ரசம். அதாவது இயேசுவோட காலகட்டத்தில் கல்யாண வீட்டில் என்ன வைப்பாங்கன்னா திராட்சை ரசம் வைக்கிறது வழக்கம். அப்போ விருந்துனாலே ஒரு திராட்சை ரசம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி அந்த திராட்சை ரசத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இருந்தது அந்த காலகட்டத்தில். அதாவது இயேசு கிறிஸ்துவோட காலகட்டத்தில் அந்த திராட்சை ரசத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இருந்தது. அப்போ திராட்சை ரசம் வந்து குறைவு ஏற்பட்டது, தீந்து போச்சு. அந்த கானா ஒரு கல்யாண வீட்டில் அந்த திராட்சை ரசம் தீந்து போயிடுச்சு. அப்போது எல்லாரும் ஃபஸ்ட்டு யார்கிட்ட, ஜீசஸ்ட்டை வந்து சொல்லலை, ஜீசஸோட அம்மாவான மரியாள்கிட்ட போய் எல்லாரும் சொல்கிறாங்க. மரியாள் என்ன சொல்கிறாங்க, என் பையன்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பையனுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அண்டர்லைன், பையனுக்கு, அதாவது ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இப்படி இது வந்து தீர்ந்து போயிடுச்சுங்கிற மேட்ரு ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அப்படி தெரியப்படுத்தின பிறகு தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அங்கே ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. அதாவது சாதாரண ஒரு தண்ணியை ஆண்டவர் வந்து ருசியான அழகான ஒரு திராட்சரசமாக மாற்றுறாரு. இப்போ ரெண்டாவது ஒரு நிகழ்வுகளை பார்ப்போம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் அற்புதம். ரெண்டாவது அன்னாள், குழந்தை பாக்கியம் இல்லாத அன்னாள். அன்னாள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பல பேர்ட்ட பல வார்த்தைகளால் மனசு காயப்பட்டு மனசு நொந்து அவ போய் புலம்பிட்டு இருக்கலை. என்ன பண்ணாங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆண்டவர் சமூகத்தில் வந்து மனம் கசந்து அழுதாங்க. அவருடைய அந்த அன்னாளின் அழுகையை கண்ட ஆண்டவர் அங்கே தெரியப்படுத்துகிறாங்க. ஆண்டவர்கிட்ட போய் நின்று அழுறாங்க, மனுஷன்ட்ட அழலை, புலம்பலை. என்ன பண்ணாங்க, ஓடி போய் ஆண்டவர் சமூகத்தில் மனம் கசந்து அழுறாங்க. அழுந்த உடனே அன்னாள் ஒரு பொருந்தனையும் பண்ணுறாங்க. அன்னாளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையை ஆண்டவர் வந்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஸ்தவர்களாக இருப்போம், இல்லைன்னா கிறிஸ்தவர்களை அறியாமல் ரகசியமாக ஆண்டவரை அறிஞ்சிட்டு இருப்போம். யாராக இருந்தாலும் ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளை அறியாமல் என்ன செய்கிறோம், புலம்பிடுவோம். ஐயோ எனக்கு ஏன் இவ்வளோ வேதனை, எனக்கு ஏன் இவ்வளோ பாடு, நான் யாருக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தேன். நம்மளை அறியாமையே நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அது வந்து வேதனையின் வார்த்தை. எதிர்பார்ப்பு நிறைவேறலை, நான் விரும்பின காரியம் நடக்கலை, எல்லா காரியத்திலையும் எனக்கு எல்லா காரியத்திலும் தடை, எப்போ பார்த்தாலும் தோல்வி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மனசு சோர்வடைஞ்சி விரக்தி ஆகி என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறோன்னா, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி புலம்புறோம். அப்படி தானே? அப்படி புலம்பாமல் மனுஷன்ட்ட போய் அழுது அழுது சொல்லாமல் ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் மனசில் இருக்கிற அந்த பாரத்தை, அந்த கவலையை, அந்த வேதனையை ஒன்றுமே விடாமல் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. மனுஷனுக்கு தெரியப்படுத்துறதை விட ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது எப்படி தெரியப்படுத்தணும்? இந்த வீடியோ பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம பிரச்சனையை போய் ஆண்டவர் சமூகத்தில் சொல்ல சொல்கிறாங்க.
ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எப்படி சொல்லணும்னா விசுவாசத்தோட சொல்லணும். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்தை ஆண்டவற்றை நான் சொன்னால் ஆண்டவர் அதை நடத்துவார், அதை செய்வார், அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், கண்டிப்பாக கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு போய் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லணும். இப்போ அன்னாள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் சொன்னாங்கன்னா அவங்க ஒரு விசுவாசத்தோட இங்கே போய் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லுங்கிற ஒரு விசுவாசத்தோட போய் அன்னாள் வந்து என்ன செய்தாங்க, ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் சிந்தி ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நம்ம போய் சும்மா சொல்லக்கூடாதுங்க. விசுவாசம் ஆண்டவர் செய்வாருங்கிற ஒரு விசுவாசத்தோட போய் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் சொல்லும்போது அந்த காரியங்கள், நம்ம விரும்பின காரியங்களில் ஒரு நன்மை ஆண்டவர் தருவார். நம்மள பல பேர் இருக்கோம். பல பேர், அதாவது ஆண்டவரை அறிஞ்சவங்க நிறைய பேர் என்ன பண்ணுற வேலை என்னென்னா, ப்ரேயர் பண்ணுவாங்க, ஆனால் அதுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு கொடுக்கறதில்ல. நம்மளுக்கு ஒரு வியாதி வந்துடுச்சா, ஒரு கஷ்டம் வந்துடுச்சா, ஒரு வேதனை வந்துச்சா, நம்ம விரும்பின காரியங்களில் ஒரு குறைவு வந்துடுச்சா, அந்த காரியங்களில் ஒரு நன்மை இல்லையா, உடனே பண்ணுற வேலை ப்ரேயர் பண்ணுவாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எந்த ஊழியக்காரங்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த ஊழியக்காரங்க கிட்ட போய் ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ நினைக்கலாம் ப்ரேயர் பண்ண சொல்கிறது தப்பா அப்படின்னு. இல்லைங்க, அது வந்து ப்ரேயர் பண்ண சொல்கிறது தப்பே கிடையாது. ஊழியக்காரங்கிட்ட ப்ரேயர் பண்ண சொல்கிறது தப்பே இல்லை. ஆனால் அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்களா? அதுதான் கொஸ்டின்ஸ். இப்போது உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா, உங்களுக்கு ஒரு வியாதினா, உங்களுக்கு ஒரு வலினா நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவர் நீங்கள் தான் போய் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ அன்னாளுக்கு குழந்தை வேணும்னா அன்னாள் ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுதாங்க. அன்னாளின் கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தணும், நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். அதே போல் விசுவாசம் வந்து ஜீசஸ் மேலே தான் இருக்கணும், ஆண்டவர் மேலே தான் இருக்கணும். இந்த ஊழியக்காரங்கிட்ட ப்ரேயர் பண்ணால் என் காரியங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்க மீது விசுவாசம் இருக்கக்கூடாது. ஆமேன், ஹல்லேலூயா. நம்பிக்கை மனிதர்கள் மீது இருக்கக்கூடாது. யார் மீது இருக்கணும்? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மேலே தான் இருக்கணும். ஊழியக்காரங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல வந்தவங்க, ஆனால் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்யணும்னா மனிதனான எங்களால், அதாவது ஒவ்வொரு மனுஷனாலையும் முடியவே முடியாது. ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். உங்கள் விசுவாசம் ஆண்டவருக்கு மீது தான் இருக்கணுமே தவிர மனிதர்கள் மீது இருக்கவே கூடாது. இப்போ லாசரு, அதாவது ஆண்டவருக்கு பிரியமான லாசரு, லாசரு மரித்த உடனே அவங்க சகோதரிகள் லாசரு மரித்து போனதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும்னு விரும்பினாங்க. ஒரு ஆள் மூலமாக தெரியப்படுத்துகிறாங்க. அப்போ விசுவாசத்தோடு தெரியப்படுத்துகிறாங்க. எப்படின்னா, ஆண்டவர் மரித்து போனதை, அதாவது ஆண்டவர் வியாதி படுக்கையில் இருக்கிறத ஜீசஸுக்கு தெரியப்படுத்தினா கண்டிப்பாக ஆண்டவர் அங்கே வந்து அற்புதம் செய்வாருங்கிற ஒரு விசுவாசத்தோட ஒரு தெரியப்படுத்துகிறாங்க. அப்போது அந்த தெரியப்படுத்தலை, அந்த செய்தியை கேட்ட உடனே ஆண்டவர் வரலை, பிந்தி வந்து அற்புதத்தை செய்கிறாரு. ஏன்னா லாசரு மரிக்கணும், லாசரு மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புவது மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு சித்தம். அது போலவே லாசரு மரித்து போகிறாரு. மரித்து போன பிறகு தான் ஆண்டவர் வந்து மரித்த லாசருவை உயிரோட திருப்பி எழுப்புறாங்க. அப்போ வியாதியில் இருக்கும்போது ஆண்டவர் வரலன்னு உடனே இந்த மார்த்தாள் மரியாளும் புலம்புனாங்களா? இல்லை. சொல்லி நியூஸை சொல்லி விட்டாச்சு, அவர் வரல அப்படின்னு உடனே அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க, புலம்பலை. அப்போ இந்த நம்ம வாழ்க்கையை யோசித்து பாருங்க. நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஆண்டவர்கிட்ட நிறைய டைம் நம்ம போய் ப்ரேயர் பண்ணுறோம், வருத்தப்படுறோம், அழுது ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் பிந்திடுச்சுன்னா நம்ம புலம்புறோம், நம்ம விசுவாசம் அவ்விசுவாசமாக மாறுது. எத்தனையோ வருடங்கள் ப்ரேயர் பண்ணியாச்சு, இன்னும் நடக்கலை, இவ்வளோ நாள் நடக்காததா இனி நடக்க போகுது. சிலவங்க அழகாக சொல்லுவாங்க பாருங்க, இவ்வளோ நாள் நடக்காததா இனி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஒரு பிந்தி ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாராருன்னா அது நன்மையானதை தாராரு. அதாவது ஆண்டவர் நன்மையானதை செய்வார்னு சொன்னோம். கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நன்மையானதை மட்டும்தான் செய்வார் அப்படின்னு சொல்லி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விரும்பி ஒரு காரியங்கள் கேட்குறீங்க, அது ஒரு வேளை லேட்டாக கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்கவே இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினது கிடைக்கலன்னா அந்த நீங்கள் விரும்பின காரியம் ஆண்டவருக்கு சித்தமில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அதன் பிறகும் நீங்கள் கேட்டு புடிவாதமாக நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அங்கே நன்மை வராது.
அதனால தான் ஆண்டவர் உங்களுக்கு சில விருப்பங்களை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாது எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவருக்கு அப்படி இல்லை, தெரியும். நம்ம பிள்ளைக்கு எது கொடுத்தா அது நன்மையா, அவளுடைய வாழ்க்கைக்கு, அவன் மகனுடைய வாழ்க்கைக்கு, மகளுடைய வாழ்க்கைக்கு நன்மையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு தான் ஆண்டவர் வந்து செய்வார் அற்புதங்களும் அடையாளங்களும். அதனால நம்ம விரும்பின உடனே, நம்ம விரும்பின காரியம்லாம் நடக்கலைன்ன உடனே அவ்விசுவாசம், ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு எனக்கு கிடைக்கல, எத்தனை வருஷம் நான் ப்ரேயர் பண்ணியிருப்பேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறோம். நீங்கள் நினச்சிக்கிடுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒன்று ப்ரேயர் பண்ணி ஆண்டவர் சமூகத்துக்கு தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த காரியங்கள் வாய்க்காமல் இருக்குன்னா அதில் ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. அப்படி ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார்னா ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் வரப்போகுது. அதனால் நீங்கள் ப்ரேயரில் ஏசப்பா உமக்கு சித்தமானால் இதை சரியாக்குங்க, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம கேட்கும்போது அவருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும்போது அங்கே நமக்கு சந்தோஷமும் ஆசீர்வாதமும் கிடைக்குமே தவிர, அவர் சித்தம் இல்லாமல் நமக்கு விருப்பப்படி நம்ம அழுது அதை கேட்டு வாங்கிக்கிட்டோன்னா பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கலங்காதீங்க. எந்த ஒரு காரியமும் வாய்க்காமல் போகும்போது ஒரு கலக்கம், ஒரு வேதனை, ஒரு சோர்வு, என்ன வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மன போராட்டம் இப்படிலாம் வருதுன்னா நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்போது நம்ம இடம் கொடுக்கும்போது அந்த பிசாசு அந்த கலக்கத்தை கொண்டு வந்து, அவ்விசுவாசத்தை கொண்டு வந்து, ஒரு வேதனையை பெருக வச்சு கலக்கத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு வந்து உங்கள் நிம்மதியை பறித்து உங்கள் வேதனையை கூட்டி லாஸ்டில் என்ன பண்ணுவான்னா ஆண்டவற்றிருந்தே உங்களை பிரித்து தள்ளிடுவான். முந்திய மாதிரி ப்ரேயர் பண்ண நீங்கள், ஃபஸ்ட்டு நல்லா ப்ரேயர் பண்ண நீங்கள் உங்கள் காரியம் வாய்க்கலைன்னு உடனே ஒரு சோர்வடைஞ்சி என்னது அப்படின்னு சொல்லி ஒரு புலம்பல் புலம்பி அவ்விசுவாசத்துக்கு இடம் கொடுத்து கூடவே பிசாசுக்கும் இடம் கொடுத்து இன்றைக்கி ஆண்டவர் சமூகத்தை விட்டு எத்தனையோ பேர் என்ன செய்திருக்காங்க, பின்மாறி போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருந்த அந்த ரட்சிப்பின் அனுபவம் இல்லை. ஃபஸ்ட்டு ஆண்டவருக்கு கொடுக்குற அந்த டைம் குறைஞ்சி போச்சு. ஃபஸ்ட்டு ஆண்டவரோடு, அதாவது ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஆண்டவரோடு உரையாடின உரையாடல் இன்றைய நாளில் கம்மியாயிருக்கு. இனி மறுபடியும் ஆண்டவர் சமூகத்தில் புதுப்பிக்கப்பட போகிறீங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பால் பரிபூரணமாக நீங்கள் நனைய போகிறீங்க. அவருடைய அன்பு விலையேற பெற்றது. அந்த விலையேற பெற்ற அன்பை ருசிக்க போகிறீங்க.
நீங்கள் நம்பின காரியங்கள் நடக்கணும், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நன்மையாக நடக்கணும்னா உங்கள் காரியத்தை முதல்ல ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும், விசுவாசம் உள்ளதாக இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு சித்தமான காரியங்களாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் தரக்கூடிய காரியங்கள், நீங்கள் விரும்பின அந்த நிகழ்வுகள் கண்டிப்பாக அது நன்மையானதாகவே முடியும், தீமையானதாகவே இருக்காது. அதனால் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் என்ன நிறைவேறலையே, நடக்கலையேங்கிற ஒரு குழப்பத்தை விட்டுட்டு இந்த முறையில் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள், நன்மையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள் எல்லா ஆண்டவரையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே, அந்த விருப்பங்கள் தொழில் குறித்த விருப்பமாக இருக்கலாம், திருமண காரியங்களுக்குள்ள விருப்பமாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு வியாதி என்னட்டிருந்து விலகி போகணுங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம், இல்லைன்னா பிள்ளைங்களை குறித்து ஒரு மேல் படிப்புக்கான விருப்பமாக இருக்கலாம், கடன் பிரச்சனை மாறணுங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம். அப்பா, எந்த விருப்பமாக இருந்தாலும் ஆண்டவரே, அந்த விருப்பத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த விருப்பங்கள் அப்பா உம்முடைய அப்பா சித்தத்திற்கு உள்ளானதாக இருந்தால் அப்பா அந்த காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ண போக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் வாய்க்க பண்ணுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் அப்பா எதிர்பார்த்த காரியத்தில் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து அப்பா அவங்க மகிமையின் பிரசன்னத்தால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஜெப தடையை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியின் கிரிகளை இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கி போட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்த்த காரியத்தில் ஒரு நன்மை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அப்பா, நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.